ஃபைனலி நம்ம காவேரிக்கு செவன் மந்த்து வளகாப்பு வந்து செய்ய போகிறாங்க. யாரெல்லாம் அந்த சீனுக்காக ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணுறீங்களோ மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க அன்பு உறவுகளே. காவேரியோட வளகாப்பு ரொம்பவே சூப்பராக தான் நடக்க போகுது. ஆனால் அந்த வளகாப்பில் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு இருக்க போகுது. அதற்கான ப்ரிடிக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். தாத்தா எல்லாரையுமே வந்து கூப்பிட்றாங்க, முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே கல்யாணிக்கு ஒன்றுமே புரியலை. அப்படி என்னங்க எல்லாருக்கிட்டையுமே பேச போகிறீங்க? ஒருவேளை நீங்கள் காவேரியோட குடும்பத்தை இங்கேருந்து அனுப்பிச்சி விட போகிறீங்களா? அதை செய்யுங்க, அப்போ தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அந்த குடும்பத்தை அனுப்பிச்சி விட்டா தானாக அங்கே வெளியே ஒரு குடும்பம் இருக்குல்ல, அவங்களும் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. விஜய் பேசாமல் நிம்மதியாக இருப்பான். அது மட்டும் இல்லாமல் கூடவே காவிரியும் அணைச்சி விட்டா இன்னுமே சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பாட்டி வந்து பேசுகிறாங்க. எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க. கல்யாணி கொஞ்சம் அமைதியாக இருக்கிறியா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்ததுக்கப்புறம் நீயே தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே வந்துடுறாங்க. இங்கே நம்ம விஜய், காவேரி, தாத்தா என்னங்க தாத்தா எல்லாருமே வர சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் தாத்தா இருந்துக்கிட்டு காவேரிக்கு ஏழாவது மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அதனால் காவேரிக்கு வந்து வளகாப்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கிறேன், உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. நம்ம விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷம். ஆனால் காவேரி கொஞ்சம் சேடாக இருக்கிறாங்க. அதை விட நம்ம சாரதாம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அஞ்சாவது மாதம்தான் நம்ம எதுவுமே காவேரிக்காக செய்ய முடியலை, ஏழாவது மாதமும் நம்ம இவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா ரொம்பவே கவலைப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு தாத்தா ஏழாவது மாதம் வளகாப்பு கண்டிப்பாக வைக்கணுமா, அஞ்சாவது மாதம் தான் நல்லா பண்ணியாச்சுல தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. காவேரி ஏழாவது மாதம் தான் நல்லா கிராண்டாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்போவே பிளான் பண்ணியிருந்தோம், அதனால தான் இப்போது நல்ல நாள் இந்த வாரத்தில் இருக்குது, அந்த நாள்லேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் முடிவெடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு கல்யாணி கிட்ட உனக்கு ஓகே தானே கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எனக்கு என்னங்க, எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சாரதாவோட நிலைமையை தாத்தா ரொம்பவே நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. சாரதா கிட்ட வந்து தாத்தா பேசுகிறாங்க. இங்கே பாரு சாரதா, நீ இப்போது எதை நினச்சி வருத்தப்படுற அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. நீ இது செய்யலை அது செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவுமே வந்து கவலைப்பட போகிறதில்ல, சரியா? இது எங்கள் வீட்டு விசேஷம், நாங்கள் எல்லாத்தையும் நாங்களே பார்த்துக்குறோம், நீங்கள் கலந்துக்கிட்டால் மட்டும் போதும். இங்கே நம்ம சாரதாம்மாவுக்கு என்ன பேசுகிறதுனே தெரியலை, ரொம்பவே அமைதியாக இருக்கிறாங்க தலையாட்டிக்கிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் காவேரி அவங்களோட ரூமில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது கூட நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, எங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக வே பண்ணணுமா, நீங்கள் தாத்தா கிட்ட வந்து வேணான்னு சொல்லுங்கள், பாவங்க அம்மா ஆல்ரெடி இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்குது, இந்த மாதிரி டைம்லாம் இதெல்லாம் வேணாமே, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. காவேரி இப்படிலாம் நீ சொல்லக்கூடாது, இவ்வளோ பிரச்சனையிலையும் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கணும், அதுவும் இந்த மாதிரி பண்ணும்போது குழந்த ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் தான் காவேரி கொஞ்சம் நார்மல் ஆகுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து காவேரி வயிற்றுல கையை வச்சு பேச ஆரம்பிச்சுறாங்க. செல்லக்குட்டி, நீ எப்போ தான் வெளியே வருவ? அப்பா உனக்காக வெயிட் பண்ணுறேன். இன்னும் மூணே மாதம்தான், அப்புறம் என் கைக்கு வந்து வந்து சேர்ந்துருவ. அதுக்கப்புறம் அப்பா தான் இந்த உலகத்தில் பயங்கர சந்தோஷமாக இருப்பேன். அப்பா கிட்ட தான் நீ தூங்கணும், அப்பா தான் உன்னை குளிப்பாட்டுவேன், அப்பா தான் உன்னை ட்ரெஸ் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து வயிற்றுல இருக்கிற குழந்தைகிட்ட என்னென்னவோ பேசிகிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்து நம்ம காவேரி ரசிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் மூணு மாசத்துல தான் காவேரி ஓ ஓரங்கட்டிடலாம், அதுக்கப்புறம் நீ தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இங்கே காவேரியோட முகமே சுருங்கிடுது. அப்போது அதுக்கப்புறம் நான் முக்கியம் இல்லையா உங்கள் குழந்த வந்ததுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அட சும்மா காவேரி, எப்போதுமே எத்தனை குழந்த பெத் வந்தாலுமே வந்து எனக்கு நீ தான் முதல் குழந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்ல அப்படியே ஒரு அழகான ஒரு சீன்ஸ் தான், குட்டியாக ஒரு ரொமான்ஸ் போயிட்டுருக்குது. கங்கா ரொம்பவே கண்கலங்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. இங்கே சாரதம்மா கங்கா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. என்னடி கங்கா, எப்போ பார்த்தாலும் இப்படியே சோகமாக உட்காந்துருக்குற, இந்த மாதிரி டைமில் நல்லா சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கே எனக்கு சந்தோஷம் இல்லாமலே போச்சு என் வாழ்க்கையில். அவர் என்னானார், அவர் இப்போ எப்படி இருக்கிறாரு ஒன்றுமே தெரியலையேம்மா. இப்போ வரைக்கும் அவரை நான் காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன், ஆனால் அவர்கிட்ட பேசவே முடியலை. ஒரு வேளை அவருக்கு எதனால பிரச்சனையாக இருக்குமோ, ரொம்பவே பயமாக இருக்குது. இப்போ என் கூட அவர் இருந்திருந்தா அவர் என் கூட இருந்திருந்தா நான் ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர் என் பக்கத்தில் இருந்தப்போ வந்து நான் அவரை உண்மையாகவே புரிஞ்சுக்கவே இல்லை. அவர் என்னை விட்டு தூரமாக போனதுக்கப்புறம் எனக்கு அவரோட அருமை புரிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக மாப்பிள்ளை வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமே வந்துருவாருடி கங்கா, நீ ஒன்றும் கவலைப்படாத. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு நிவின் வந்து கால் பண்ணி எல்லாத்தையுமே நான் விசாரித்து பார்த்ததில் இங்கே குமரன் அண்ணன் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது விஜய். குமரன் அண்ணன் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைலாம் மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு, நான் இப்போது ரிட்டன் ஊருக்கு தான் வந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜய்க்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. குமரன் அண்ணே மலேசியா போகலைன்னா அப்புறம் எங்கே தான் போயிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னன்னே தெரியலை, ரொம்பவே மர்மம் தான் மர்மமாக தான் இருக்குது விஜய். குமரன் அண்ணாவை யாரோ வந்து பிளான் பண்ணி என்னமோ பண்ணியிருக்கிறாங்க. ஏதோ ஒரு பிரச்சனையில் குமரன் அண்ணா வந்து ரொம்பவே மாட்டிகிட்டு இருக்கிறாரு. நம்ம தான் கண்டிப்பாக அவருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிவின் ஊருக்கு கிளம்பி வராங்க. இங்கே நம்ம விஜய் வந்து நிவின் சொன்ன விஷயங்களெல்லாம் வந்து யோசித்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாவம் கங்காவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக தாங்கிக்கவே மாட்டாங்க. ஆல்ரெடி அடிக்கடி குமரன் அண்ணாவை கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. எப்படியோ நம்ம கொஞ்ச நாள் சமாளிச்சிட்டோம், ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனையில் குமரன் அண்ணா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் கங்காவோட நிலமை என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த டைமில் நம்ம காவேரி வராங்க. என்னங்க என்ன ஆச்சு, ஏதோ ஒரு மாதிரி இருக்கிறீங்க, ஆஃபீஸில் மறுபடியும் எதுவும் பிரச்சனையா, அதான் நம்ம சமாளிச்சிட்டோம்ல, அவங்கக்கிட்ட பேசிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் ஏதோ யோசிச்சுட்டு இருந்தேன், நீ வரவும் எனக்கே மறந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படிதானே, வேறு எதுவும் இல்லைல்ல, வேறு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை காவேரி, நீ ஃபஸ்ட்டு கண்டதை பற்றி யோசி யோசிக்காமல் நல்லா சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கிட்ட விஜய் இருந்து கூட சொல்கிறாங்க. அப்புறம் மனசுக்குள்ளேயே விஜய் இருந்துக்கிட்டு இந்த விஷயம் காவேரிக்குமே தெரிய வேணாம், கண்டிப்பாக காவேரியுமே பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து மனசுக்குள்ளேயே வந்து நினைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் வரவும் நம்ம விஜய் நிவின் வந்து மீட் பண்ணிக்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நிவின் கிட்ட, நிவின் இந்த விஷயத்தில் எனக்கு பசுபதி மேலே தான் ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. அப்புறம் நம்ம நிவின்மே வந்து டவுட் படுறாரு, இருக்கலாம் விஜய், ஏன்னா அந்த ஆள் நம்ம எல்லார் மேலேயுமே கோவத்தில் தான் இருந்தோம். அந்த ஆளோட பையனை கடத்தி வச்ச டைம்லலாம் வந்து நம்மளை விட குமரன் அண்ணா மேலே தான் அந்த ஆள் வந்து பயங்கர கோவத்தில் இருந்தார். அதனால் அவரும் இந்த விஷயத்தில் வந்து இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. வாய்ப்பு இல்லை, கன்ஃபார்மாக வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த பசுபதி வந்து இவ்வளோ அமைதியாலாம் இருக்கிற ஆளே கிடையாது. எப்படா வந்து அவனுக்கு நேரம் கிடைக்கும், எப்படா வந்து நம்மளை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கங்கணம் கட்டிட்டு தெரியிறவன். இவ்வளோ தூரம் இவன் அமைதியாக இருக்கிறவனா அப்போது அமைதியாக இருந்து ஏதோ பண்ணுறான்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்து கூட சொல்கிறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் நிவின் ரெண்டு பேருமே கிளம்பி பசுபதியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. பசுபதி ரொம்பவே தெனாவட்டாக வந்து உட்காந்துருக்கிறாரு. எதுக்காக என்னை தேடி வந்திருக்கிறீங்க, ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையாக சொல்லு, குமரன் அண்ணாவை எங்கே வச்சுருக்கிற? அந்த குமரனை என்கிட்ட வந்து கேட்டால் எனக்கு எப்படி தெரியும், நான் என்ன மடியிலையா வச்சிட்ருக்கிறேன், அவன் வந்து எங்கேயோ மலேசியா போயிட்டதா வந்து கேள்விப்பட்டேன், அப்போ மலேசியா போகலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு, கோவத்தை கிளப்பாத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு பசுபதியை பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்காக போகிறாரு. நம்ம நிவின் இருந்துக்கிட்டு தடுக்கிறாரு. எங்கள் பசுபதி இருந்துக்கிட்டு முடிஞ்சால் கண்டுபிடிச்சிக்கோங்கடா, என்னடா பண்ண முடியும் உங்களால், இங்கே பாரு சுற்றி சிசிடிவி கேமரா வச்சுருக்கிறேன், எதுனாலும் தேவையில்லாத பிரச்சனை பண்ணிங்கன்னா அவ்வளோதான், ஜெயிலுக்குள்ளே தான் போக வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இங்கே பாரியா, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, அன்னைக்கு எங்கள் கையால் அவ்வளோ அடி வாங்கினில்ல, அப்புறமாச்சும் பேசாமல் இருக்க வேண்டியதானே, குமரன் அண்ணாவுக்கு மட்டும் எதனால ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உன்னை சும்மாவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் நிவின் பார்த்தீங்கன்னா பசுபதி வீட்டில் தான் வந்து தேடுறாங்க, ஏதாச்சும் ரூம்குள்ளே வந்து குமரனை வந்து அடைச்சி வச்சுருக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இல்லை, ரொம்பவே ஏமாற்றத்தோடு நம்ம விஜய் அப்புறம் நிவினும் வந்து கிளம்பிடுறாங்க.
ஆனால் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம நிவின் கிட்ட, இங்கே பாரு நிவின், இந்த ஆளை வந்து நீ வந்து தீவிரமாக வந்து நோட் பண்ணு, கண்டிப்பாக இந்த ஆள் எங்கேயோ அண்ணனை வந்து மறைச்சி வச்சிருக்கிறாரு, சீக்கிரமே நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரியோட வளைகாப்புக்குமே பார்த்தீங்கன்னா எல்லா அரேஞ்ச்மெண்ட்டுமே பண்ணி வச்சுக்கிறாங்க. இங்கே நம்ம கங்கா வந்து பயங்கரமாக வந்து அழ ஆரம்பிச்சுறாங்க. என்னால் இதுக்கு மேலே முடியாது, நான் போகிறேம்மா, நான் மலேசியாவிலே போயிட்டு அவரை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து கிளம்புறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு கங்காவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஒரு ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் டைம் கொடுங்க, கண்டிப்பாக குமரன் அண்ணாவை நாங்கள் வந்து கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டுறோம், தயவு செஞ்சு அது வரைக்குமே பொறுமையாக இருங்க, ஃபங்க்ஷன் முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் நம்ம விஜய் வந்து கங்காவை வந்து சமாதானப்படுத்துனாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் அப்புறம் ராகினியுமே வந்துடுறாங்க. ஃபங்க்ஷனுமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. நம்ம விஜய் நம்ம காவேரிக்கு வந்து வளையல் போட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு விட்றாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் கங்காவுக்கு என்ன தான் குமரன் பேசலை, எங்கே என்ன பண்ணுறாரோ அப்படின்னு தெரியலை, ஒரு வருத்தம் இருந்தாலுமே இங்கே நம்ம காவேரியை நினச்சி ரொம்பவே பொறாமைப்படுறாங்க. இவன் மட்டும் சந்தோஷமாக இருக்கிறா, எதை நினச்சும் கவலைப்பட மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சந்தானத்தோட செகண்ட் ஃபேமிலியுமே பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு வராங்க. அதை பார்த்துட்டு கா நம்ம சாரதாம்மா ரொம்பவே கோவப்படுறாங்க. ஏண்டி உனக்கு அறிவே கிடையாதா, இப்போ எதுக்காக நீ இங்கே வந்து நிற்கிற, நாங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது உனக்கு பொறுக்கலையா, உன்னை பார்த்தாலே எனக்கு வந்து ரொம்பவே அசிங்கமாக இருக்குது, அருவருப்பாக இருக்குது, கோவமாக வருது, ஃபஸ்ட்டு இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அக்கா நீங்கள் என்ன என்ன வேணால் திட்டிக்கோங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் எனக்கு காவேரி பொண்ணு மாதிரி தான், அவளுக்கு ஒரு முக்கியமான ஒரு விசேஷம் நடக்குது, அந்த டைமில் என்னால் ஒதுங்கியிருக்க முடியாது, அவர் இடத்துல நான் இருந்து இருந்துக்கிறேன், ஒரு ஓரமாகவாச்சும் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சாரதம்மா பயங்கர கோவத்தில் அந்த லேடி கூட வந்து சண்டை போடுறாங்க. இங்கே பாட்டிக்கு ஒரு மாதிரி கடுப்பாயிடுது. விஜய் தயவு செஞ்சு உன் மாமியார் அமைதியாக இருக்க சொல்லு, ஃபங்க்ஷன் வீட்லேயும் எதுக்காக அப்படி கத்தி வச்சுக்கிறாங்க, சொந்தக்காரங்க அத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க முன்னாடி எதுக்காக இப்படிலாம் அசிங்கப்படுத்துகிறாங்க எங்களை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் விஜய் இருந்துக்கிட்டு நம்ம சாரதா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. அத்தை அவங்க வாட்டில் இருந்துட்டு போகட்டும், ஆளுங்களோட ஆளுங்களா அவங்க வாட்டு அவங்க வாட்டில் வந்துட்டு போகட்டும், விடுங்க, நீங்கள் எதையும் பெருசாக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. விஜய் பேசினதுக்கப்புறம் தான் வந்து சாரதாம்மா அமைதியாகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முத்துமலர் போயிட்டு காவேரிக்கு ஆசீர்வாதம்லாம் பண்ணி அவங்களுக்கு வந்து சந்தன குங்குமம்லாம் வளையல்லாம் போட்டு எல்லாமும் பண்ணுறாங்க. அடுத்து எல்லாருமே ரொம்பவே சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறாங்க. பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ்லாம் வந்து ஆடுறாங்க. நம்ம காவேரி பயங்கர சந்தோஷமாக இருக்கிறாங்க. நம்ம விஜய் வந்து காவேரியை வந்து பார்த்திங்கன்னா தூக்குறாங்க. அப்புறம் அழகழகாக வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுக்கிறாங்க. காவேரி வயிற்றுல கிஸ் பண்ண மாதிரி அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா பேபி ஷவர் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சடனாக ஒரு புது நம்பர்லேருந்து நம்ம கங்காவுக்கு வந்து கால் வருது. நம்ம கங்கா வந்து பார்த்துட்டு யோசிக்கிறாங்க, இது என்ன புது நம்பராக இருக்குது, யார் நமக்கு கால் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சரி அட்டன் பண்ணுவோம், ஒரு வேளை குமரன் மாமாவாக இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஆசையாக நம்ம கங்கா வந்து அட்டன் பண்ணுறாங்க. குமரன் மாமா, இப்போ தான் என் ஞாபகம் வந்துச்சா? உங்களுக்காக நான் டெய்லியும் வந்து நீங்கள் எப்போ கால் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்ருக்கிறேன். சரி இன்னைக்காச்சும் கால் பண்ணுங்களே, ரொம்பவே சந்தோஷந்தான். எப்போ தான் ஊருக்கு வருவீங்க, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அந்த பக்கத்தில் இருந்து பேசுகிறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுக்குறாங்க. நான் வந்து குமரனும் கிடையாது பரமனும் கிடையாது, உன் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சி விட்ருப்பேன், அதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அப்படியே கட் பண்ணிடுறாங்க. நம்ம கங்கா இருந்துக்கிட்டு வேகமாக வாட்ஸ்அப் போயிட்டு அந்த வீடியோவை பார்க்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஷாக் தான். குமரன் வந்து ரொம்பவே அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் இருக்குது. அதை பார்த்ததுமே நம்ம கங்கா வந்து பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க, அழ ஆரம்பிச்சுறாங்க, கத்த ஆரம்பிச்சுறாங்க. எல்லாருமே பதறி அடிச்சுக்கிட்டு வராங்க. கா சாரதா மாதிரி, ஏ கங்கா என்னடி ஆச்சு, எதுக்காகடி இப்படி கத்திட்டு இருக்கிற, அழுதுட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எதுவுமே பதில் பேசாமல் கங்கா இருந்துக்கிட்டு புதுசாக வந்து அந்த நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. இப்போது இவர் எங்கே இருக்கிறாரு, என்னாச்சு, தயவு செஞ்சு சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயம் வந்து உங்கள் உங்கள் தங்கச்சி வீட்டுக்கார் விஜய்க்கு வந்து தெரியும், அவர் தான் உங்கள் வீட்டுக்காரை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருக்கிறாரு, அவர் தான் உங்கள் புருஷனோட இந்த நிலைமைக்கு காரணம், எல்லாமும் பண்ணிவிட்டு அவர் பாருங்கள் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே இங்கே கோவத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா வந்து விஜயோட சண்டை போகிறாங்க. உனக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை, இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. யாருக்குமே விஷயம் ஒன்றுமே புரியலை. ஏய் கங்கா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சி போச்சா, எதுக்காக அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா இங்கே பாருங்கம்மா, குமரன் மாமா இன்னும் மலேசியாவில் இல்லை, அவர் இப்போது ஹாஸ்பிட்டலில் ரொம்பவே வந்து கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்கிறாரு. இந்த விஷயம் முன்னாடியே இவருக்கு தெரியும், அவரோட நிலைமைக்கு இது இவர் தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம காவேரி அதிர்ச்சி ஆகுறாங்க. அக்கா நீ ஏன்க்கா அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இவருக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கே நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எதுவுமே தெரியாதா, அவர் இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்புறம் நிவீன் இருந்துக்கிட்டு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. எங்களுக்கு தெரியதான் செய்யும், இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் ரொம்பவே கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் சொல்லலை. எதுக்காக கங்கா நீங்கள் தேவையில்லாமல் வந்து விஜயை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கிறீங்க, விஜய்க்கும் குமரன் அண்ணாவுக்கும் இப்படி ஆனதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. நான் மலேசியாவிலேயே போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டேன், குமரன் அண்ணன் அங்கே இல்லை, அப்புறம் தான் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சோம், வேறு யாரும் இல்லை, அந்த பசுபதி தான் எல்லாமும் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போதும் கூட பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா இருந்துக்கிட்டு விஜய் மேலே தான் வந்து பழிய தூக்கி போகிறாங்க. அன்னைக்கு மட்டும் இவர் என் வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு அந்த பசுபதியோட பையனை மட்டும் கடத்தாமல் இருந்தால் இப்போ அவருக்கு இந்த நிலமை வந்திருக்காதுல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. இதை பார்த்தா தாத்தா பாட்டிக்கு செம டென்ஷன் ஆகுது. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இன்னமும் பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.